வணக்கம். இமயம் நீதானே. சிந்தனையை செதுக்கும் சிற்ப அழகே, கூர்முனையால் எண்ணங்களை எழுத்தாய் வரைந்திடும் பல வண்ணங்கள் கொண்ட மைவிழியாலே காகிதத்தில் வரையும் காவியமே. சிந்தனையை செதுக்கும் சிற்ப அழகே, கூர்முனையால் எண்ணங்களை எழுத்தாய் வரைந்திடும் பல வர்ணங்கள் கொண்ட மைவிழியாலே காகிதத்தில் வரையும் காவியமே. உன்னை தொடாதவர் யாருமில்லை, தொட்டவர் யாரும் கெட்டதும் இல்லை. இலக்கிய உலகின் இமய மலை நீதானே. இன்றைய தினத்தில் நினைவு கூறுகின்றேன். உன்னை தொடாதவர் யாரும் இல்லை, தொட்டவர் யாரும் கெட்டதும் இல்லை. இலக்கிய உலகின் இமய மலை நீதானே. இன்றைய தினத்தில் உன்னை நினைவு கூறுகின்றேன். நன்றி.